கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்து மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் என்று பிலதெல்பியா சபைக்கு எழுதுவதாக நாம் வாசிக்கிறோம். நமக்கு வந்த எல்லா சோதனைகளிலிருந்தும் தேவன் நம்மை தப்புவித்து நம்மை கொஞ்சம் மீதியாக வைத்திருக்கிறார். ஆனால் இனி வரப்போகிற சோதனை காலத்திற்கு நாம் தப்ப வேண்டுமென்றால், தேவன் நம்மை பாதுகாக்க வேண்டுமென்றால், நாம் தேவனுடைய வசனத்தை காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த சோதனை என்ற வார்த்தைக்கு தப்பினவர்கள் யாருமே இல்லை என்று சொல்லலாம். நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான சோதனைகளை நாம் சந்திக்கிறோம். நம்முடைய ஆவியிலே, ஆத்துமாவிலே, சரீரத்திலே, பார்வையிலே, வார்த்தையிலே, இப்படி அநேக காரியங்களினாலே நாம் சோதிக்கப்படுகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சோதனைகள் நம்முடைய இச்சையின்படி நாம் இழுப்புண்டு சோதிக்கப்படுவோமானால் நாம் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு தேவனிடத்திலே மனம் திரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவேளை தேவன் நம்மை பரீட்சிப்பாரானால், தேவன் நமக்கு சோதனையை அனுமதிப்பாரானால், நம்மை உயர்த்துவதற்காகவே, நம்மை சோதித்த பின்பு சுத்த பொன்னாய் விளங்குவதற்காகவே அவர் நம்மை சோதிக்கிறவராகவே இருக்கிறார். வேதாகமத்தில் உள்ள அநேக பக்தர்கள் கூட இந்த சோதனைகளை தாண்டி சென்றிருக்கிறார்கள். எலியா சொல்லும் பொழுது, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் இல்லை என்று சோதனை நேரத்திலே சோர்ந்து போகிறார். ஆனால் தேவன் தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தூதனை அனுப்பி அவரை தைரியப்படுத்துகிறார். பவுல் சொல்லும் பொழுது, எனக்கு கொடுக்கப்பட்ட முள் என்னை விட்டு நீங்கும்படி 3 தரம் கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொண்டேன். அதற்கு தேவன் என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார் என்று எழுதுகிறார். போதும் என்று சொன்ன வார்த்தை அவருடைய ஜீவகால பரியந்தமும் போதுமானதாகவே இருந்தது. ஆகவே தேவன் நம்மை சோதிக்கும் பொழுது இப்படிப்பட்ட வார்த்தைகளை தந்து தேவன் நம்மை தாங்குகிறவராக, தப்புவிக்கிறவராகவே இருக்கிறார். நாம் சோதிக்கப்படுகிற ஒவ்வொரு நேரமும் நம்மை நாமே நாம் சோதித்து பார்க்க வேண்டும். சோதிக்கப்படுகிற ஒவ்வொருவருக்கும் தான் தனிப்பட்ட விஷயத்திலே நாம் எதற்காய் சோதிக்கப்படுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
எரேமியா 35:11 கர்த்தருடைய கோபத்தின் உக்கிரத்திற்கு தப்பும்படி அவனவன் தன் தன் ஆத்துமாவை ரட்சித்து கொள்ள கடவன் என்று வாசிக்கிறோம். நம்முடைய ஆத்துமாவிற்கு நாமே உத்தரவாதம். ஆகவே நாம் எதிலே சோதிக்கப்பட்டோம், எந்த இடத்திலே விழுந்து போனோம் என்பதை நம்மை நாமே அறிந்து நாம் கர்த்தரிடத்திலே திரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் சோதிக்கப்படுகிற நேரங்களிலே மற்றவர்களுடைய ஜெப உதவியை நாடுகிறோம். ஆனால் நமக்காய் நாம் ஜெபிக்க வேண்டும். ஏசாயா 63ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, ஆபிரகாம் எங்களை அறியான், இஸ்ரவேலுக்கு நாங்கள் அறியப்பட்டவர்களும் அல்ல. கர்த்தாவே, நீர் எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாய் இருக்கிறீர் என்று வாசிக்கிறோம். தேவன் ஒருவரே நம்மை மீட்டு கொண்டார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நாம் அவரிடத்திலே திரும்புகிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்கு 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் தேவனுடைய வார்த்தையை காத்து நடக்கும்போது சகல பொல்லாத வழிகளுக்கும் நம்முடைய கால்கள் விலக்கி விடுவிக்கப்படுவதாக சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஆகவே தேவன் நம்மை அவருடைய கிருபையை நம்மையிலே பொழிந்து நம்மை பாதுகாக்க வேண்டுமென்றால் நாம் தேவனுடைய வார்த்தையை காத்து கொள்ள வேண்டும். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரல் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தெய்வ வசனத்தை நாம் காத்து கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட சோதனைகளுக்கு நாம் தப்பி விடுவிக்கப்படுவோம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே சோதிக்கப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய வார்த்தையினாலே நீர் பிள்ளைகளை வேலியடைக்கும்படியாய் பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே உம்முடைய வேதத்தை இன்னும் நேசித்து ஆண்டவரே வாசிக்க உம்முடைய வார்த்தைகளினாலே தங்களை காத்துக்கொள்ளத்தக்கதான கிருபைகளை தாங்க தாழ்த்துகிறோம். மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே.